சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், gaza இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், கொந்தளிக்கும் ஈரான். gaza பயண கைதிகள் விடுவிப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேலும் ஹமாஸும் எப்போதையும் விட நெருக்கமாக இருப்பதாக தகவல். ஏமனிலிருந்து சீறி பாய்ந்த ஏவுகணை தடுத்து நிறுத்திய இஸ்ரேல் ராணுவம். gaza மீதான கொள்கைகள் இஸ்ரேலுக்கு விரோதமானவை அல்ல, அயர்லாந்து கருத்து. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். gaza வில் இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய தலைவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று ஈரான் சர்வதேச சமூகத்தை வலியுறுத்தி வருகின்றது. ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. gaza பகுதியில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்களின் தங்குமிடங்கள் மற்றும் கூடாரங்கள் மீதான காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல்களை ஈரான் கண்டித்திருக்கின்றது. செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாய் இது பற்றி கூறுகின்ற போது, இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கும் ஆதரவின் காரணமாகவே gaza வில் தொடர்ந்து வருகின்ற இனப்படுகொலைக்கு எதிராக சர்வதேச அமைப்புகள் மற்றும் ஐநா என்பன தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறும் இஸ்ரேலிய தலைவர்களை தண்டனைக்காக விசாரணைக்கு கொண்டுவருமாறும் அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இதேவேளை gaza வில் பலி எண்ணிக்கை 45,000 தாண்டியுள்ளதாக அறிக்கைகள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் gaza மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது 45,028க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது. ஆனால் இங்கு 1,06,962 பேர் காயமடைந்திருப்பதாக gaza சுகாதார அமைச்சகம் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 24 மணி நேர அறிக்கைகள் அடிப்படையில் பார்க்கின்ற போது 52 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. 203 பேர் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த அறிக்கைகள் அடிப்படையில் gaza வில் உயிர்ச்சேதமும் காயமடைந்தோர் எண்ணிக்கையும் மேலும் மேலும் அதிகரித்து வருவதை காணக்கூடியதாக உள்ளது. அடுத்து gaza பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல் தொடர்ந்து வருவதால் அங்குள்ள மக்கள் பயங்கரமான சூழ்நிலையில் வாழ்வதாக ஐநா மீண்டும் உலக நாடுகளுக்கு ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் சில தகவல்களை பார்க்கின்ற போது இஸ்ரேலின் தொடர்ச்சியான தாக்குதல்களினால் சுமார் 45,000க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதில் 70% பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் 1 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். சுமார் 1.9 மில்லியன் மக்கள் பல முறை இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். gaza வின் உள்கட்டமைப்புகளில் 70% அதிகமானவை சுகாதார சேவைகள் முதல் தண்ணீர் வசதிகள் கூட இல்லாமல் அளிக்கப்பட்டிருக்கின்றன. gaza வில் 36 மருத்துவமனைகளில் 17 மட்டும் ஓரளவு செயற்படுகின்றது. 84% சுகாதார வசதிகள், பொருட்கள் மற்றும் மருந்துகளில் கடுமையான பற்றாக்குறை காணப்படுகின்றது. இதனால் நோயாளிகளும் பாதிக்கப்பட்டவர்களும் உரிய மருத்துவ வசதிகள் இல்லாமல் போராடி வருகின்றார்கள். இதற்கு மேலதிகமாக கிட்டத்தட்ட 50,000 கர்ப்பிணி பெண்கள் உட்பட பலர் உயிர் வாழ்வதற்கான அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமலேயே வாழ்வதாக கூறப்படுகின்றது. அடுத்து gaza வில் பணைய கைதிகளை விடுவிக்கின்ற உடன்படிக்கைக்கு முன்பை விட இஸ்ரேல் ஒப்பந்தத்திற்கு நெருக்கமாக இருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் பென்னி கேட்ஸ் கூறியிருக்கின்றார். அதாவது விரைவில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்றத்திற்கான உடன்படிக்கைக்கான வாய்ப்புகள் குறித்து நம்பிக்கை இருப்பதாக அவர் கூறுகின்றார். இஸ்ரேல் பணைய கைதிகளை மீட்பதாக சபதம் செய்து gaza வில் போர் தொடுத்து ஒரு வருடம் முடிவுற்ற நிலையில் இன்னும் இஸ்ரேல் தனது சபதத்தை நிறைவேற்றவில்லை. இந்நிலையில் பணைய கைதிகளை திருப்பி கொண்டு வருமாறு இஸ்ரேலியர்கள் நெதன்யாகுவின் அரசாங்கத்திற்கு தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுக்கும் விதமாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்நிலையில்தான் ஹென்செட் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு குழுவிற்கு பென்னி கேட்ஸின் கருத்துக்கள் மூடிய கதவுகளுக்கு பின்னால் செய்யப்பட்ட மறைமுகமான தகவலாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் முன்னெப்போதையும் விட மற்றொரு பணைய கைதி ஒப்பந்தத்திற்கு நெருக்கமாக உள்ளதாகவே பென்னி கேட்ஸ் கூறுகின்றார். ஆயினும் கையில் உள்ள ஒப்பந்தம் பெரும்பாலான கூட்டணியால் ஆதரிக்கப்படும் என்றும் உள்தடைகளை எதிர்கொள்ளக்கூடாது என்றும் பென்னி கேட்ஸ் கணித்துள்ளதாகவே அந்த அறிக்கைகள் கூறுகின்றது. முன்னதாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு கமாஸ் முயற்சித்த போதிலும் நெதன்யாகுவின் கடும் வலதுசாரி கூட்டணியில் உள்ள பலரால் இந்த ஒப்பந்தம் எதிர்க்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் gaza மீதான அயர்லாந்து அரசின் கொள்கைகள் இஸ்ரேலுக்கு விரோதமானவை அல்ல என்று அயர்லாந்து அரசு கூறியுள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட பகுதியில் பொறுப்புக்கூறல் மற்றும் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுப்பதை இஸ்ரேலுக்கு விரோதமான செயல்களாக பார்க்க முடியாது என்று அயர்லாந்தின் வெளியுறவு அமைச்சர் கூறுகின்றார். மத்திய கிழக்கு பிரச்சினைகள் தொடர்பாகவும் குறிப்பாக காசாவில் போர் தொடர்பாக அயர்லாந்து அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் அனைத்தும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு மதிப்பளித்தல், மனித உரிமைகளுக்கான மரியாதையை வழங்குவதை தவிர வேறு எதனாலும் தூண்டப்படவில்லை என்று அயர்லாந்து வெளியுறவு அமைச்சர் கூறுகின்றார். நேற்றைய தினம் இஸ்ரேல் அயர்லாந்தின் தலைநகரில் உள்ள தனது தூதரகத்தை மூடுவதற்கான முடிவை அறிவித்த பின்னணியில் இந்த கருத்தானது வெளியாகி இருக்கின்றது. அடுத்து ஏமலிருந்து ஏவப்பட்ட ஆளில்லா வான்வழி ஏவுகணைகளை இஸ்ரேலிய கடற்படை ஏவுகணையானது மத்திய தரைக்கடலில் வீழ்த்தியதாக ராணுவ அறிக்கைகள் கூறுகின்றன. UAV இஸ்ரேலிய எல்லைக்குள் நுழைவதற்கு முன்பு இந்த வான்வழி ஏவுகணை இடைமறிக்கப்பட்டதாக ராணுவம் மேலும் கூறுகிறது. இதற்கிடையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிராக 3 ஊழல் வழக்குகளை விசாரிக்கின்ற நீதிபதிகள் நாளை நடைபெற இருக்கின்ற விசாரணை ரத்து செய்வது குறித்து ஆலோசனை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய தகவல்கள் கூறுகின்றன. மறுபுறம் டிசம்பர் 8ஆம் தேதி பஷர் அல் அசாத் அரசு கவிழ்ந்த பிறகு Syria வழியாக ஆயுதங்கள் பெறுகின்ற வழியை தற்காலிகமாக இழந்துள்ளதாக லெபனானை தளமாக கொண்ட போராளி குழுவான ஹிஸ்புல்லாவின் தலைவர் நயீம் காசிம் கூறியிருக்கிறார். ஹிஸ்புல்லாவின் நடவடிக்கைகளின் பரந்த நோக்கத்தில் இது தடங்கல் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு புதிய ஆட்சி அமைந்தவுடன் விநியோக பாதையை மீட்டெடுக்க முடியும் என்றும் அல்லது ஆயுத விநியோகத்தை மீண்டும் தொடங்குவதற்கு ஹிஸ்புல்லா வேறு வழிகளை தேடலாம் என்றும் கூறியுள்ளார். மேலும் Syria வழியாக ஆயுதங்களை பெறுவதில் பின்னடைவு ஏற்பட்டாலும் ஹிஸ்புல்லாவின் எதிர்ப்பு தொடரும் என்று வலியுறுத்தியுள்ள ஹாசிம், Syria வின் புதிய அரசாங்கம் அண்டை நாடான இஸ்ரேலை அங்கீகரிக்கவோ அல்லது அதனுடன் உறவுகளை ஏற்படுத்தவோ கூடாது என்றும் கூறியுள்ளார். ஹிஸ்புல்லா தனது நிலைப்பாட்டை உறுதியாக தெளிவுபடுத்திய பின்னரே புதிய ஆட்சியை மதிப்பிட முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இருப்பினும் லெபனான் மற்றும் சிரிய மக்கள் மற்றும் அரசாங்கங்கள் தொடர்ந்தும் ஒத்துழைக்கும் என்று நம்புவதாகவும் அவர் கூறினார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.